நமஸ்காரம். உங்க கல்பனா ஸ்ரீகாந்த். மீன ராசி மற்றும் மீன லக்னத்துக்கு எப்படி எடுத்துட்டு போனால் நீங்கள் லைஃப்பில் வின் பண்ணலாம் அப்படின்றது இப்போ நடக்கிற காலகட்டத்தோட நெக்ஸ்ட்டு வரக்கூடிய பெயர்ச்சிகளோடையும் ஒப்பிட்டு இந்த 5 months எதெல்லாம் நீங்கள் செய்யணும், எதெல்லாம் நீங்கள் கேர்ஃபுல்லாக இருக்கணும் அப்படின்றது தான் உங்களுக்கு இந்த பதிவு. ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இந்த 10 மினிட்ஸ் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். அதே மாதிரி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஏன்னா வரக்கூடியது உங்களுக்கு ஏழரை சனி, ராகு கேதுனுடைய பெயர்ச்சி, gurupeyarchi எல்லாமே வந்து உங்களுக்கு 2025 நடக்குது. ஒவ்வொன்றும் பிரித்து பிரித்து உங்களுக்கு செக்டார் செக்டாராக சொல்லும்போது ஈஸியாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலாம். நான் இந்த ஈஸியாக மூவ் பண்ணி எடுத்துகிட்டு போயிடலான்னு சொல்லும்போதே ரொம்ப கஷ்டமாக தான் இருக்குன்றது புரிஞ்சிருக்கும். பட் கண்டிப்பாக கவலைப்பட வேண்டாம். ஏன்னா சில கிரகங்கள் உங்களுக்கு பாசிட்டிவான ட்ராக்குள்ளேயும் போகுது. பட் ஸ்டில் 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 இப்பையும் அலர்ட்டாக தான் இருக்கணும், அப்பையும் அலர்ட்டாக தான் இருக்கணும் அப்படின்றது மட்டும் மைண்டில் வச்சுக்கோங்க. அந்த அலர்ட்னுடைய டிகிரிஸ் தான் மாறுதே ஒழிய பட் எதுவுமே ஈஸியாக ஓ சூப்பர் அப்படின்னு சொல்றதெல்லாம் ஒரு தப்பான ஒரு விஷயம். ஆனாலும் ஒரு சூப்பரான விஷயம் இருக்கே, என்ன தெரியுங்களா? சரி, மீனராசி அப்படின்னாலே அவங்களுக்கு ஞானம் அதிகம். ஜகத்தினுடைய கடைசி ராசி. ஸோ அப்படி இருக்கும்போது அந்த ஞானத்தின் அடிப்படையில் நிறைய விஷயங்கள் ஜெயிக்கலாம். ஒருத்தர் எந்த பிரச்சனையில் எப்போ மாட்டுவாருன்னா, ஒரு பிடிப்பு அதிகமாக ஒன்று வேணும்னு அதிகமாக ஆசைப்படும் போது தான் அது கிடைக்கலும் போது பிரச்சனை. ஆனால் பொதுவாகவே மீனராசிக்காரங்க ஞானத்தின் அடிப்படையில் இருக்கிறனால எதுவுமே பெருசாக இல்லைப்பா அப்படின்ற ஒரு தாட் ப்ராசஸும் ஆன்மீகத்தோட அதிகமாக கனெக்ட் ஆயிருக்கிறவங்க மீனராசி அன்பர்கள். அதனால தான் அவங்களுக்கு மீன் அப்படின்னு கொடுத்து எந்த ஒரு விஷயத்துலையுமே நழுவி அடுத்த இடத்துக்கு போகிறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி அவங்கக்கிட்ட இருக்குது அப்படின்றது உண்மை. ஏன்னா இப்போ உங்களுக்கு ஜென்ம சனி, ஏழரை சனியே படாத பாடுபட்டுடுச்சு. இப்போ ஜென்ம சனி. ஆமாம், சனி பகவான் இன்னும் கொஞ்சம் டைட்டான பொசிஷனுக்கு வரப்போறார். டஃப்பாக இருக்கத்தான் போகுது. எக்கச்சக்கமான சேலஞ்சஸ் வரும். ஆனால் சேலஞ்சஸ் தானே வாழ்க்கை. ஒரு சேலஞ்சை வின் பண்ணணும் அப்படின்னா நமக்கு பயம் இருக்கக்கூடாது, நமக்கு ஞானம் வேணும். அதையும் வின் பண்ணுவேன் அப்படின்ற கான்ஃபிடென்ஸ் வேணும். அதை வின் பண்ணுறதுக்கு உண்டான வியூகம் வேணும். இப்போ போர்லெல்லாம் நம்ம பார்த்துருப்போம், இந்த வியூகத்தில் வராங்க, ஸோ இந்த வியூகம் எடுங்க அப்படின்றதெல்லாம் சொல்லுவாங்க இல்லையா? நாக வியூகத்தில் வராங்க, கருட வியூகம் எடுங்க அப்படின்னு சொல்லுவாங்க இல்லையா? ஸோ அந்த வியூகத்தினுடைய ஞானத்தை கொடுக்கக்கூடிய கேது 2025ல பாசிட்டிவாக வர்றார். இப்போ கிளியராக புரியுதா? ஸோ அந்த புரிதல் உங்களுக்கு ப்ளஸ்ஸாக தான் அமையும். அது மட்டும் இல்லாமல் உங்களுக்கு 12ஆம் வீட்டில் ராகு போனாலும் குரு பகவான் யாரு? உங்களுடைய ராசிநாதன். அவர் அந்த ராகுவை பார்க்கிறார். அப்படி இருக்கும்போது இப்போ நீங்க சொல்லுங்க மீனராசி மீன லக்ன அன்பர்களே, இப்ப பெட்டரா அப்ப பெட்டரான்னு? தோ ஜென்ம சனியா வந்தாலும் இப்ப விட அப்ப பெட்டரா இருக்கும் அப்படின்றதான் மைண்ட்ல எடுத்துக்கணும். வின்னிங்கா இருக்கும், சக்சஸ்ஃபுல்லா இருக்கும், சூப்பரா ஜெயிப்பீங்க அப்படின்றதெல்லாம் கிடையாது. ஆனா பெட்டருன்ற ஒரு வார்த்தையே உங்களுக்கு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுக்கக்கூடிய வகையில இருக்கு. ஸோ எந்தெந்த இடத்துல நீங்க காஷனா இருக்கணும் அப்படின்றதெல்லாம் நான் சொல்லிடுறேன். யாரை நம்பினாலும் அந்த இடத்துல நீங்க காஷனா இருக்கணும். சரி, நம்பிக்கை தான் வாழ்க்கை, அதை நான் ஒத்துக்கிறேன். ஆனா அவனை நான் முழுமையா நம்பிதான் பணம் கொடுத்தேன், இன்னொருத்தன் சொல்லி தான் நான் வந்து கையெழுத்து போட்டேன். நோ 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 நோ, நீங்க எதுலேயும் சிக்கக்கூடாது. ஏன் சிம்பிளாக சொல்கிறேன், நீங்கள் எக்ஸாம் எழுதலாம். ஸோ ரொம்ப சூப்பராக பக்கத்தில் இருக்கக்கூடிய உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு, ஏய் இந்த நான் எழுதி உனக்கு பேப்பரை எப்படியாவது பாஸ் பண்ணிடுறேன், நீ வந்து இதை வந்து படிக்காத, கவலைப்படாத, இந்த பிட்டு உனக்கு கொடுத்துட்றேன் அப்படின்ற ஒரு பாயிண்ட்டை நீங்கள் நம்புனீங்கன்னா, இப்போ தோ அந்த பிட்டு அவங்க தான் எடுத்துகிட்டு வந்து அவங்க தான் காப்பி பண்ணி உங்ககிட்ட கொடுத்தாலும் பெரிய லெவலில் நீங்கள் மாட்டிக்குவீங்க. ஸோ இப்போ நம்பிக்கைன்ற வார்த்தை உங்க மேல நீங்க நம்பிக்கை வைங்க, ஆனா மற்றவங்களை நம்பாதீங்க. அதே மாதிரி இதுக்கு முன்னாடி யார்கிட்ட பணம் கொடுத்திருந்தாலும் இப்போ வராது. ஸோ அவங்ககிட்ட ஜஸ்ட் அப்பப்போ டேப் பண்ணுங்க, ஆனா ஃபோர்ஸ் பண்ணாதீங்க. சரி, அதே மாதிரி இப்போ நீங்க ஒரு பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கீங்க, நீங்க எதுவாக இருந்தாலும் ஃபார் எக்ஸாம்பிள் நீங்க ஒரு இண்டஸ்ட்ரியில இருக்கீங்க, அப்போ அவங்களுடைய ஒர்க்கர்ஸை நம்பி தான் நீங்க ஆர்டர் எடுக்கிறீங்க அப்படின்னா இப்போ அதை எலாங்குவேட்டடா ஃபார் எக்ஸாம்பிள் 5 நாள்ல கொடுப்பேன்னா சார் 10 நாளும் ஆகலாம், ஸோ இதை மைண்ட்ல வச்சுட்டு நீங்க கொடுங்க அப்படின்னு தான் நீங்க சொல்லணுமே ஒழிய கான்கிரீட்டா நான் இப்ப கொடுத்துருவேன் சார், வச்சிடுவேன் சார்ன்றது நோ. ஸோ வார்த்தைகளில் நீங்கள் என்ன சொல்றீங்களோ அதை கடைப்பிடிக்காம உங்களை தள்ளி விட்டுரும். அப்போ எதுவுமே பொத்தாம் பொதுவாக சொல்லுங்க. இன்னும் சிம்பிளாக உங்களுக்கு ஒரு உதாரணம் சொல்லணும்னா, உங்களுடைய க்ளோஸ் ஃப்ரெண்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு இருக்கலாம் வேலை இல்லாமல். ஸோ உங்களுக்கு ரொம்ப தெரிஞ்சவங்க, தம்பி இதுக்கு ஒரு ஜாப் வேக்கன்சி இருக்கு, யாராவது பாரேன்ப்பா அப்படின்னு சொல்லலாம். நீங்கள் நல்ல மனசோடையே ரெண்டு பேரையும் கனெக்ட் பண்ணி விடுங்க. ஆனால் என்ன சொல்லணும், சார் நீங்களாச்சு அவராச்சு, அவர் ஏதாவது சரியா பண்ணலன்னா அவரை கேட்டுக்கோங்க, என்கிட்ட ஃபோனோ இதுவோ வரக்கூடாது அப்படின்னு நீங்கள் அவங்கள கனெக்ட் பண்ணி ப்ரொசீட் பண்ணிடுங்க. அந்த அளவுக்கு நீங்கள் காஷனாக இருக்கணும். அதே மாதிரி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த ஒரு விஷயம் பண்ணினாலுமே அலர்ட் அலர்ட் அலர்ட்ன்றது உங்களுக்கு தேவை. அந்த அலர்ட் டிரைவிங் அலர்ட்டாக இருக்கட்டும், ஹெல்த் அலர்ட்டாக இருக்கட்டும், எதுவாக வேணாலும் இருக்கட்டும், அந்த பாயிண்ட்ல மட்டும் நீங்கள் எச்சரிக்கையாக இருக்கணும். எதுவுமே ஓகேப்பா இதுதானே எனக்கு தெரியும் அப்படின்னு மெடிக்கல் ஷாப்பில் போய் ஒரு மருந்து வாங்கி சாப்பிட்றது, இந்த மாதிரி விஷயத்துக்குள்ள நீங்கள் போகக்கூடாது. ஸோ இதெல்லாம் இன்னும் கிளியராக உங்களுக்கு கீனாக தேவைப்படும் மீனராசி அன்பர்களே. அதுக்கு நீங்கள் என்ன பண்ணணும் அப்படின்னா ஃபர்ஸ்ட் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கணும், பெல் பட்டனை ப்ரெஸ் பண்ணுங்க, ஆல் என்ற ஆப்ஷனை சூஸ் பண்ணுங்க. ஏன்னா உங்களுக்கு ஒன்னொன்னும் பிரித்து நான் உங்களுக்கு சொல்ல போகிறேன். குரு உங்களுடைய ராசிநாதன் நாலாம் வீட்டுக்கு மாறி ராகு 12ல இருக்கிறவரை பார்க்கும்போது சனி பகவான்ற ஒரு விஷயத்தை மட்டும் நீங்கள் அலர்ட்டாக இருந்துட்டீங்க அப்படின்னா போதும். அந்த சனி பகவான் எந்தெந்த விஷயத்துல அலர்ட்டாக இருக்கணும் அப்படின்றது உங்களுக்கு sanipeyarchi பலன்லையும் சொல்லுவேன், 2025 ஆண்டு பலன்லையும் சொல்லுவேன். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் அதை கேட்டுட்டு அதை ஒரு நோட்ஸ் எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி உங்களுடைய சந்திராஷ்டம நாட்கள்ல ரொம்ப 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 எச்சரிக்கையா இருக்கணும்னு நினைச்சுக்கோங்க. அடுத்தது என்ன பண்ணணும்? சுய ஜாதகத்துல இருக்கக்கூடிய தசா புத்தி அந்தரம், இது ரொம்ப முக்கியம். அந்தரம்ன்றது ரொம்ப ஷார்ட் பீரியட். ஸோ அந்த அந்தரத்தினுடைய கிரகங்கள் பாசிட்டிவா இருந்தா கொஞ்சம் கூட கவலைப்பட வேண்டாம். அல்லது சரியில்லை அப்படின்னா டபுள் ட்ரிபிள் காஷன் அப்படின்றது தான் வேணும். ஸோ இது இந்த வின்னிங் சீக்ரெட் அப்படின்றதுக்கு உங்களுக்கு உண்டான அர்த்தம் என்ன தெரியுமா? காஷன்றது தான் அர்த்தம். ஸோ எந்த ஏஜ் குரூப்பாக இருந்தாலும் ஆக்சிடென்ட்ஸ் நடக்கிறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. வீட்டில் இருக்கிற பெரியவங்களா இருந்தீங்க அப்படின்னா வலிக்கு விழறதுக்கு வாய்ப்புகள் இருக்கு. ஸோ அப்போ நீங்க காஷனாக இருக்கணும், அலர்ட்டா இருக்கணும். எதுல கால் வச்சாலும் எப்படி கால் வச்சாலும் காஷனா இருக்கணும். அந்த காஷன்றது இன்னும் கீனா இருக்கணும். ஃபார் எக்ஸாம்பிள், நீங்க வந்து காலையில ஒரு 8 மணிக்கு சட்னி பண்ணிட்டாங்க, 12 மணிக்கு நீங்க அதை எடுத்து சாப்பிட்றாங்க, எல்லாரும் தான் சாப்பிட்றாங்க அப்படின்னாலும் உங்களுக்கு ஒத்துக்காம போகலாம். ஸோ அந்த அளவுல எஸ்டர்டே சமைச்ச ஃபுட்டு வேண்டாமே, ஏன்னா டைஜஷன் சம்மந்தமா நிறைய ப்ராப்ளம்ஸ் வர்றதுக்கு உண்டான வாய்ப்புகள் இருக்கு. ஆறாம் வீடுன்றது ருண ரோக சத்ரு ஸ்தானத்துல கேது வரார், அது சூரியனுடைய வீடு. ஸோ டைஜஷன்ல, இஎன்டில, அதுலேயும் த்ரோட்டில், இதுல எல்லாமே நீங்க கேர்ஃபுல்லா இருக்கணும். ஆனா பயம் வேண்டவே வேண்டாம். அந்த பயத்தை போக்கும் வகையில உங்களுக்கு கேது வர்றதுனால இப்ப இருக்கக்கூடிய காலகட்டத்தை விட அடுத்து வரக்கூடிய காலம் இதை விட பெட்டரா தான் இருக்கும். ஸோ நீங்க என்ன பண்ணணும், உங்களுடைய ராசிநாதனுக்கு முக்கியத்துவம் கொடுங்க. குரு பகவானுடைய பிரார்த்தனைகள் ரொம்ப வேணும். மஞ்சள் அதிகமா யூஸ் பண்ணுங்க, வயலட் கலர் அதிகமா யூஸ் பண்ணுங்க, புரோட்டீன் ரிச் ஃபுட்டை நீங்க சாப்பிடுங்க, குரு பகவானுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க.
அம்மனுடைய ஸ்தலங்களுக்கு போயிட்டு வாங்க. துர்கா சுத்தம் ரொம்பவே உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஹனுமனை கையில் பிடிச்சிக்கோங்க. இதெல்லாம் செய்யும்போது சூப்பராக ஞானம் பெற்று இந்த காலகட்டத்திலையும் வின் பண்ணக்கூடியது உங்களுக்கு மீனராசி மீனலக்ன அன்பர்கள் தான். ஸோ இந்த ஒரு பதிவு தான் உங்களுக்கு ரொம்ப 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 முக்கியம். ஸோ கான்ஃபிடென்ஸோட ப்ரொசீட் பண்ணுங்க. எந்த டவுட்ஸ் இருந்தாலும் உங்களுக்கு பிடிச்ச அஸ்ட்ராலஜர்ட்டியோ அல்லது நீங்கள் ரெகுலராக பார்க்குற அஸ்ட்ராலஜர்ட்டியோ கேட்டு இதை பேலன்ஸ் பண்ணி எதில் அலர்ட்டாக இருக்கணும், இதுதான் இப்போ நீங்கள் தெரிஞ்சுக்கணும். So alert in what, alert in which way அப்படின்றத தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா சூப்பராக மூவ் பண்ணி போயிடலாம். ஸோ இந்த பதிவு உங்களுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ யூஸ் பண்ணிக்கோங்க. வாழ்க வளமுடன். நன்றி, வணக்கம்.